बाबा

ஹலோ ஹலோ வாங்க எப்ப நீங்க வாங்க ஏங்க கோபப்படுறீங்க ஹலோ இப்போ என்ன ஆச்சு உள்ள ஒரு நம்ம ரெண்டு பேருக்கு எவ்வளவு மேடையில் பொருத்தமா இருந்துச்சு ஆமா செத்த நேரத்துல பிரிச்சு கேட்க பார்த்தீங்கன்னா என்னங்கய்யா என்னங்க என்னய்யப்ப என்னங்க பெட்டியில நம்பர் ஒண்ணுன்னாங்க ஏமா ஏன் நாலாவது பெட்டி பாசிப்பில் ஒன்னா நம்பரு சரி ஒரு டான்ஸ் டான்ஸுக்காரப்புல வச்சுக்கவா ஒன்றா மட்டும் நெஞ்சுக்குள்ளேங்கிறீங்க மத்த டான்ஸ் வந்தா நீங்க அந்த பாட்டு பாடலாம் திருச்சி விஜய் மேடல போட்டு நெஞ்சுக்கள ஒண்ணு இல்லைங்க ஆமா அப்படி இல்லமா ஓ மனசுல வெள்ளை மனசு எந்த தப்பு தண்டை இல்ல அப்படினு சொல்ல வரேன் அப்படி சொல்லுங்க நீங்க மட்டும் நெஞ்சுக்குள்ள ஒண்ணே போய் நான் சொல்லுவனா முகரையில அடி எனக்கு அடி வெட்டுருந்தது சரி ஊருக்குள்ள காமிச்சு கொடுக்காம இது எப்பப்பா நடந்துச்சு அது பத்து நாளைக்கு முன்னாடி நாடகம் நின்னு போனோம்ல ஒரு நாள் அது நம்ம ஊர் நாடகத்துக்கு போயிட்டு அடி போச்சு ஐயப்பன் கோவிலுக்கு மாலை விட்டுருக்க அது ஓட போற அப்ப மாலை இல்லை சிக்கப்பா பிள்ளை மட்டுமே

நீங்க ஜூம் பண்ணி எடுக்க இல்ல இங்க டான்ஸ் நடிக்கும் ஆருமே விஜி அவர்களுக்கு நம்ம உறவு முறையை சொல்லுங்க ஆ வீட்டுக்காரமாவுக்கு பொன்னடி போற்றி எனக்கு பொன்னடி அணிவித்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி இந்தம்மா பொழுதுனார் சொல்லும்மா ஆமா பொன்னாடை போத்துனேன் ஸ்டைலை பார்த்திங்களா யார் அவர் அவர் தான் அமைப்பாளர் ஆமாம் ஆ அதுலேருந்து சந்தேகபுரியா அவர் பொன்னாடை போத்துன விதம் சரியில்லையே வந்து போத்துனாரு மட்டும் டச் பண்ணி டச் பண்ணது மாதிரி

இந்த பெரிய வெங்காயனை என்கிட்ட பேச கூடாது என்ன பெரிய வெங்காயமா அரிகரனுக்கு பயந்த டான்ஸ் திருச்சு விச்சி கிடையாது சரியா ஐயே ஐயே என்ன போடுது மண்ணின் மைந்தனு விஜய் என்ன கோவப்பட்டால ஒரு நியாயம் இருக்கணும் அவர் வந்தாரு என்ட்ரன்ஸ் முடிச்சிட்டு உள்ள போயிட்டாரு அவரை நீங்க இவ்வளவு கோமா பேசுற அளவுக்கு என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சா ஒரு மணி நேரம் வந்து பொளந்து கட்டினாரு நல்ல ஒரு சில கதைகள்லாம் நல்லபடியா சொன்னாரு கேட்க இனிமையா இருந்துச்சு பக்கமேல பேர் ஒழுங்கா சொன்னாரு ராஜபட்டு ஸ்ரீபட்டு நாரதர் எல்லா பேரையும் தெளிவா சொல்லிட்டு டான்சி விஜி பேரை சொல்லல மட்டும் வாயில பண்ணுது அவருக்கு என்ன நடந்து வாயை பிடிச்சு கிழிச்சு போடுவேன் அரிகரன் தெரியும்ல உங்களுக்கு ரசிகர் கூட்டம் இருக்காங்கிறதுக்காக மேடையில திருச்சி விஜய பேரு சொல்ற தரைவரவா சொன்னீங்க இத்தனை வருஷம் நீங்க நாடக உலகத்துல எடுத்த பேரை செத்த நேரத்துல உதுத்துட்டு வாக்கிடுவேன் என்ன அப்படி அவர் பேசினாரு கேளுங்க என் பேரை தெளிவா சொன்னாரங்க திருச்சி விஜின்னு சொன்னாரா நல்லா சத்தமா சொல்லுங்க திருச்சி விஜி நான் சொன்னாரு இல்ல இல்ல அடைமொழி எனக்கு வச்சிருக்காங்க நாடக உலகத்திலேயே நோட்டீஸ்ல எல்லா ஊர்லயும் போடுவாங்க திருச்சி எக்ஸ்பிரஸ் எஸ் விஜி அப்படிதான் படிச்சாரு அப்படி ஒன்னும் படிக்கலையே திருச்சி செக்ஸ் பிரசா ஏப்பா அது முதல்ல தடுமாறி வந்துருச்சு அப்புறம் அவர் சொல்லிட்டார் சாரி எக்ஸ்பிரஸ் அப்படின்ற சஞ்சீவி மூலியே வாயிலையும் இதுலயும் கவ்விக்கிட்டு வரணும் ஆமா

அவர் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டாருமா அப்படி சொல்றேன் சரி அப்ப வேண்டாம் அவர் கால்ல விழுக வேணாம் என்கிட்ட கை கூப்பி இப்படி நின்று கையை கை எடுத்து அம்மாடி திருச்சி விஜி உன்னை செக்ஸ் பிரஸ்ன் தவறா சொல்லிட்ட இனிமே எந்த மேடையில அப்படி சொல்ல மாட்டேங்கற சாஷ்டாங்கமா இப்படி மன்னிப்பு கேக்கணும் அது ஏப்பரா கண்டிப்பா கேட்க மாட்டேமா கேட்க வப்பேன் அவர் வச்சாலு நான் கிடையாது வெளியில வர டான்ஸுக்கு தான் பப்புன்னு பப்புனுக்கு டான்ஸ் கிடையாது அதுலயும் எந்த பப்புனுக்கும் அடங்கி போற சரித்திரம் திருச்சி விஜி கிடையாது அது எவ்வளவு பெரிய பப்புனா இருந்தாலும் சரி திருச்சி விஜி மேடையில நிக்கிறேன்னா உள்ள உட்காந்து பிணையணும் சரி வரட்டும் மாலை போட்டுக்கனால இதோட விட்டுட்டு இப்ப கொஞ்சம் கிளிகிழப்ப கொடுப்போம்